ஜெய் பீம், கர்ணன், டாணாக்காரன், கார்கி, இரவின் நிழல், சூரரை போற்று, ஒத்த செருப்பு, பரியேறும் பெருமாள், இப்படி ஒரு தரமான படங்களுக்கு தரமான கலைஞர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் தமிழக அரசு மு க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சர் நமது உதயநிதி அவர்களும் இந்த நல்ல சீரிய முயற்சியை பண்ணி சினிமா கலைத்துறையை ஊக்குவிக்க வேண்டும், கலைஞர்களை ஊக்குவிக்க வேண்டும், இளம் கலைஞர்களை படைப்பாளிகளை அவர்களுக்கு கௌரவப்படுத்த வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் இந்த அவார்டுகள் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை இவ்வளவு வேலைப்பழுக்களிலும் அவங்க கடந்த ஆண்டு எடப்பாடியார் பீரியட்ல அந்த அஞ்சு ஆண்டுகள் கொடுக்க முடியாத அந்த ஐந்து ஆண்டுகளுக்கும் சேர்த்து ஏழு ஆண்டுகளுக்கு இந்த முறை அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த விருதை வந்து பதிமூணாம் தேதி துணை முதல்வரே கொடுக்கறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் நடந்திருக்கு. அதுக்கு நானும் ஒரு சினிமா கலைஞன், நானும் சினிமா துறையில ஒரு தயாரிப்பாளர் இருந்ததுனால அதற்கு நான் ஒரு நன்றி தெரிவிக்கணும், பாராட்டு தெரிவிக்கணும்னு நினைச்சேன். அதுக்கு இங்க இந்த சூழலை நான் பயன்படுத்தி அது அதுக்காக தான் நான் வந்து உங்களெல்லாம் சந்திக்க வந்தேன். நண்பர்களே, உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்தா கேளுங்க.
நலத்திட்டம் வந்து தைப்பூசத்துக்கு கொடுத்தீங்களா?
ஆமாண்டா, தைப்பூசத்துக்காக நம்ம பெண்களுக்கு கொடுத்துருவோம்.
என்ன?
பெண்களுக்கு குடங்கள், பால் குடங்கள் அவங்களுக்கு. ஆமா,
இல்ல, இந்த இது வந்து இந்த.
வந்து ஒரு இதுல அறிவிப்புல வந்து காங்கிரஸ் வந்து கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பேட்டி கொடுத்தாரு.
இல்ல அவங்களுக்குள்ள ஒரு ஒரு நல்ல ஒரு சுமூகமான இது இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஒரு தந்தைக்கு என்ன பொறுப்பு அவர் கொடுத்து ஒரு மேடையில் ஏத்துறது எங்கேயா பார்த்திருக்கீங்களா? தந்தையினாலதான் இந்த அளவுக்கு அவர் மே மேல வந்தது. அவர் தான் அவருடைய வளர்ச்சிக்கு முழு காரணம், முக்கிய காரணம். ஆனா எந்த ஒரு இடத்துலயுமே அவருக்கு ஒரு முக்கியத்துவம் இல்லைங்கிறது எனக்கு தெரியும். பர்சனலா நான் அவரை அடிக்கடி மீட் பண்றதுனால எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் மகன் கூட இருக்கிற உறவை அவர் முறிக்க விரும்ப மாட்டார். ஏன்னா இருக்கிறது ஒரே ஒரு பையன். அந்த பையன் வந்து கடைசி காலகட்டத்துல தனக்கு செய்ய வேண்டிய கடைசி அந்திம கால அந்த ஒரு கடமைகளை செய்யணுங்கிறதுக்காக அவர் மகனை விட்டு கொடுக்கல. ஆனால் மகன் தந்தை விட்டு கொடுத்துட்டாங்கிறதான் உண்மை. அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
சரி, நீங்க வந்து விஜயோட முன்னாள் ஒரு மேலாளர்.
ம், ஆமா,
இன்னைக்கு ஜனநாயகன் படம் இவ்வளவு பிரச்சனை ஆயிடுச்சு, இதுக்கு என்ன
இது காரணம்.
சார் ஜனநாயக
ஏன் இப்படி பண்ணலாமா? மத்திய மாநில அரசு, மாநில அரசு, ம- மத்திய அரசு இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை பண்ணலாமா ஒரு திரைப்படத்தை வெளியிடுறதுக்கு?
ம் ம்
இது பத்தி உங்கள் கருத்து, நீங்க முன்னாள் மேனேஜர்ங்கிற முறையில உங்கள் கருத்து என்ன?
ம் சார் ஜனநாயகன் படத்தை பொறுத்த மட்டும் ஆறு ஆண்டுகளுக்கு ஆறு மாதங்களுக்கு முன்னாலே அந்த படப்பிடிப்பு முடிஞ்சிடுச்சு. நீங்க சென்சார் பண்ணணும்னா உங்களுக்கு அவ்வளவு டைம் இருந்தது. ஒரு சென்சார் பிரச்சனை தீர்க்க வேண்டியது யாரு? அந்த படக்குழு, அந்த படத்தினுடைய இயக்குனர், தயாரிப்பாளர்கள். அங்க என்னென்ன சிக்கல் இருக்கு, ஒரு ஒரே ஒரு உறுப்பினருக்கு தான் அதுல மாறுபட்ட கருத்து இருந்திருக்கு. அதை சரி பண்றது யாரு? நீங்க தான் பண்ணியிருக்கணும். நீங்க யார் மேல பழி போடுறது இன்னைக்கு ஈஸி சார். இந்த மாநில அரசுக்கும் சென்சாருக்கும் என்ன தொடர்பு? எந்த தொடர்பும் கிடையாது. அவங்க அவங்க தடுக்கிறாங்க, திமுக தடுக்குது, பாஜக தடுக்குது. எனக்கு தெரிஞ்சு எந்த கட்சியுமே இந்த சென்சாரை பொறுத்த மட்டும் யாருமே தடுக்கவில்லை. ஏன்னா ஒரு பைலா நீங்க படிச்சு பார்த்தா தான் தெரியும். ஒவ்வொரு படத்துங்களுக்கு எத்தனை படங்கள், ஆர் கே செல்லமணி அவருடைய குற்றப்பத்திரிகை எவ்வளவு காலமா அதை ரிலீஸ் பண்ண முடியாம இருந்தது. எல்லா படம் விஸ்வரூபம், பல படங்கள். அப்போ அங்க ஒரு அவங்களுடைய நாம்ஸ் படி என்ன ஒரு பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை நீங்க போய் திரும்ப திரும்ப அதை கரெக்ட் பண்ணி அதை தீர்த்து சரி பண்ணிய பிறகுதான் நீங்க டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும். எதுவுமே நீங்க உங்களுடைய க உங்க கடமையில இருந்து தவறிட்டு பிறர் மேல பழி போடுறது ஈஸி சார். ஏன்னா இருக்க அவ்வளவு உணர்ச்சி வசப்படக்கூடிய சின்ன பசங்க, அவங்களுக்கு தெரியாது. ஒரு விஜய் கூட இருக்கவங்க ரசிகர்கள், பாவங்கள். ஒரு ஆட்டோக்கார பையன் சொல்ல ஆட்டோ வித்துட்டேன் அப்படின்னு சொல்லி இப்போ பேட்டி கொடுக்குறான். இப்பதான் தெரியுது விஜய் கூட போனதுனால ஒரு மாநாட்டுக்கு ஆட்டோ வித்துட்டு போயிட்டேன், இப்ப குடும்ப தெருவில் எனக்கு நானும் பொண்டாட்டி பிரிஞ்சு இருக்கேன்னு சொல்றான். இது ஒரு ஆளுடைய இது இல்ல, பலருடைய இது. பல இளைஞர்கள் இன்னைக்கு ஒரு நடிகர்களை நம்பி போய் அவங்க வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம என்ன சொல்லணும்னா, ஒரு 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 ஜனநாயகன் படத்தினுடைய இது யாருடைய பொறுப்பு? இருநூறு கோடி ரூபாய் பணம் வாங்கி நீங்க சம்பளத்தை வாங்கி வீட்டுக்குள்ள வச்சாச்சு. அந்த படத்துல இருக்க பிரச்சனையை கண்ணும் கருத்துமா பார்க்க வேண்டிய பொறுப்பு யாருடையது? அந்த படத்தோட ஹீரோ. படம் வெற்றி பெற்றா நீங்க, படத்துல புகழ் வந்தா நீங்க, பஞ்சு டைலாக் பேசி இப்ப உங்களுக்கு கைத்தட்டல் வந்தா நீங்க, விசில் அடிச்சா எல்லா புகழும் உங்களுக்கு. ஆனால் ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை பின்னின்று அதை சரி பண்ண வேண்டியது யார்? நீங்க செய்திருக்கணும். ஆனா இப்ப என்ன செய்றீங்க? உங்களுக்கு சென்சார் வரலன்னா மத்திய அரசு பிரச்சனையா, இவங்க பிரச்சனையா, அவங்க பிரச்சனை, இவங்க நாட்டுல வேற பிரச்சனையே கிடையாதா? ஜனநாயகம் பிரச்சனை மட்டும்தான் அந்த நாட்டுல இருக்குதா?
இது முழுக்க முழுக்க விஜயோட த- தவறு.
அவருடைய தவறுதான். இதுல எந்த இதுவும் இல்ல, விஜயுடைய ஆளுதானா முன்னாரா. ஆனா இது நியாயம் போகணும் சார், தர்மத்தோட சிந்திக்கணும். ஒரு சென்சார் அந்த அந்த குழு அதுக்குதான் அவங்களை நியமிச்சிருக்காங்க. அதுல ஏதாவது தவறுகளோ அதுல அவங்க மனசுக்கு அவங்களுக்கு அதுல சட்ட ரீதியா ஆஹ் இந்த மக்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய பொறுப்பு அவங்ககிட்ட இருக்குது. அப்ப அந்த தவறு இருக்கும்போது அதை சரி பண்ணி கொடுக்கறது உங்க பொறுப்பு.
நடிகர்கள் பிள்ளை எந்த நடிகர்களுக்கு பின்னால போனாலும் நாசமா போயிடுவாங்க.
சார் சார் எந்த நடி எந்த எந்த நடிகர்
இப்படிதான் சொல்ல வரீங்க. வாழ்க்கையே இல்லை, இவருக்கு மட்டும்
இல்ல இல்ல
இல்ல, நான் என்னுடைய கருத்தா தான் சார். சார் நான் வாழ்க்கையில வந்து நடிகர் கூட தான் இருந்திருக்கேன்.
சரி.
ரஜினி சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன், விஜயகாந்த் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன், ஆஹ் அவர் பேர் என்ன சூர்யா கூட, எல்லாரும் கூட தான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் விஜய் கூட முழுமையா இருந்திருக்கேன், மேனேஜர் மாதிரி எல்லாம் இருந்திருக்கு. ஆனா நான் எதுக்காக சொல்லணும்னா, பலரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, மன ரீதியா பாதிக்கப்பட்டிருக்கு, குடும்ப ரீதியா பாதிக்கப்பட்டு, விவாகரத்து நடந்திருக்கு, நடு ரோட்ல நிக்கிறாங்க நிறைய ரசிகர்கள். அவங்க பின்னாலே போய் ஏதாவது ஒரு ரசிகன், ஒரு சினிமா ரசிகன், விஜய் மட்டும் நான் சொல்லல, ஒரு ரசிகன் வந்து ஒரு நடிகர் கூட பின்னால போனதுனால என் வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கு, நான் தொழில முன்னுக்கு வந்திருக்கேன், நான் பெரிய பணக்காரன் ஆயிருக்கேன்னு ஒருத்தனை சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
நடிகர் பின்னாடி யாரும் போகாதீங்க.
போகாதீங்க, உங்களுக்கு வேற வேலை இல்லையா? உங்களுக்கு உங்க குடும்பத்தை பாருங்க, உங்க அப்பாவை பாருங்க, உங்க அம்மாவை பாருங்க, உங்களுக்கு ஆயிரம் கனவுகள் இருக்கு, உன் பிள்ளை பெரிய ஆளாக்கு.
இப்ப எந்த நடிகர் இருக்காரு
இல்ல இல்ல இல்ல, ஒரு நிமிஷம், தவறா நினைக்க கூடாது.
ஆஹ் ஆஹ்
அப்படி பார்த்தா அவரு நம்ம தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட இதுல டிவியில நடிச்சிருக்காரு. உதயநிதி ஸ்டாலின் நடிகர் தான், அவங்களும் நடிகர் தான்.
ஆமா ஆமா, அவங்க நடிகர் அவங்க பின்னால வாங்கடி சொல்லலையே. இப்போ அவங்க எந்த எந்த காலகட்டத்திலேயே பின்னால வாங்கடி சொல்லியிருக்காங்களா?
அவர் திமுக திமுக போறவங்க தானே அவங்க.
இல்லனே, திமுக வேற, சினிமா நடிகன் வேற. நான் சொல்றது
அதாவது அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, தமிழகம் என்பது இன்றைக்கு நடிகர் பின்னால எல்லாரும் இருக்காங்க.
உம் ஆமா,
நீங்க கூட இருந்திருக்கீங்க. நீங்க இன்னைக்கு வந்து அவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்காட்டி ஒரு கால் போறதுல பேசுறீங்க.
திரும்ப நான் சொல்றேன், ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல இல்ல, நீங்க உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
அவ்வளவுதான் வேண்டாம் வேண்டாம், அப்படி பேச நம்ம கேள்வி மட்டும் கேள்வி, அதையும் பேசுறீங்க
இந்த பாருங்க, இல்ல இல்ல, நான் கேள்விக்கு பதில் சொல்றேன். பிடிக்கலங்கிறதெல்லாம் இல்ல, என் சமுதாயம், என் தமிழ், எனக்கு உரிமை இருக்கு, என் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், நான் கண்ணால பார்த்திருக்கேன், எனக்கு தெரியும். பாவம் அப்பாவி ரசிகர்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது என் கடமை.
சார். அது வேண்டாம் சார், விடுங்க,
எடுத்துக்கிட்டா எடுத்துக்கிறட்டும், எடுக்கலன்னா பரவாயில்ல.
அது வேண்டாம் செல்வகுமார் சார்,
அதாவது எதுக்காக இதை சொல்றேன்னா, ஒண்ணு சொல்றேங்க சார், நான் இல்ல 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 நான் சொல்லுவேன், ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
விடுங்க விடுங்க, வேண்டாம்.
சரி, சினிமாவில இருந்ததுனால சினிமாக்காரன் என்ன சொல்லக்கூடாதுங்கிறக்காக இன்னைக்கு ஒரு விஜய் கிட்ட பிஆர்ஓ இருந்துட்டு இருபத்தஞ்சு கலையரங்குகள், வகுப்பறைகள், பள்ளிக்கூடங்கள் கட்டி கொடுத்துருக்கேன். நான் சும்மாலாம் வந்து பேசல. கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது விளையாட்டரங்குகள், அதாவது விளையாட்டரங்குகள் இல்லாத இடங்களுக்கெல்லாம் இளைஞர்கள் தவறான வழியில போறாங்க விளையாட்டரங்குகள் கட்டி கொடுத்துருக்கேன். ஏழை விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க, முப்பது குளங்களை தூர்வாரி கொடுத்துருக்கேன். ஒரு பிஆர்ஓ நான் செய்யும் போது ஒரு நடிகரா இருக்க நீங்க எவ்வளவு செய்ய முடியும்?
சொல்லுங்க தலைவா, இந்த தேர்தல் முடிவு விஜய்க்கு எப்படி இருக்கும் அதை மட்டும் சொல்லுங்க. இந்த தேர்தல் முடிவு விஜய்க்கு எந்த அளவுக்கு சாதகமா இருக்கும் அதை சொல்லுங்க.
இந்த தேர்தல் முடிவு விஜய்க்கு வந்து அதான் சொல்றோம்ல சார், பக்குவப்பட்டவங்கள அவருக்கு கூட வச்சிருக்கணும். சென்ட்ரல் சென்ட்ரல் ஜெயில இருக்கவங்க எல்லாம் கூட வச்சிருந்தாங்க, ஜெயிலு ஜெயிலுக்கு போறவங்க எல்லாம் கூட வச்சிருந்தாங்க, எப்படி அந்த கட்சி சார்? ஒரு ஆதவ அர்ஜுனாங்கிறவர் யாரு? பல முறை நான் சொல்லியாச்சு, நல்லவங்களை கூட வைங்க. பணம் இருக்குங்க கூட வச்சுக்கலாமா சார்? பல வகையில திருட்டு நிறைய பேர் கொள்ளையடிச்சு வச்சிருப்பான், கொள்ளைக்காரனை கூட வச்சா நீயும் அந்த எண்ணம் தானே வரும் உங்களுக்கும். பல முறை சொல்ற.
நல்லவர்களை, தெளிவானவர்களை, சிந்தனையாளர்களை உங்க கூட வைங்க. ஏன்னா நிறைய பிரச்சனை இருக்கு இந்த நாட்டுக்கு. இந்த நாட்டுல ஒரு மாவட்டம் முதல் ஒன்றியம் முதல் பேரூர் முதல் ஒவ்வொன்றுக்கும் ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கு. எல்லாம் தெரிஞ்சவங்க வேணும், கத்துக்கிட்டவங்க வேணும், இந்த மக்கள் மேல அன்பு உள்ளவங்க வேணும், ஒவ்வொரு இடத்துலயும் புவியியல் அமைப்புகளை தெரிஞ்சவங்க வேணும். இது சும்மா ஒரே நாளையில அண்ணாமலை படத்துல வந்து ஒரே சாங்கில பெரும் கோடீஸ்வரனாகி இந்த நாட்டை மாத்திர அந்த விஷயம் கிடையாது. இந்த நாட்டோட சிக்கல்கள் நிறைய இருக்குது, இந்த மக்கள் பிரச்சனை நிறைய இருக்கு, வேலை வாய்ப்பு பிரச்சனை நிறைய இருக்கு, தொழில் பிரச்சனை நிறைய இருக்கு, பெண்களுக்கான பிரச்சனை நிறைய இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உள்வாங்கிட்டு நீங்க உள்ள வரணுங்க, நல்லது செய்யுங்க. ஆனா சும்மா எடுத்த சினிமா டயலாக் பஞ்ச டயலாக் கிடையாது. அது யாரோ பின்னால இருந்து எவனோ எழுதி கொடுத்துருவான், யாராவது ஒண்ணு காஸ்டியூம் யூஸ் ஃபைட் பண்ணா இது என்னது என்னப்பா போட்டு இழுப்பாங்க, ரோப்பு போட்டு இழுத்து ஃபைட் பண்றது எல்லாருக்குமே இருக்குது. அது ஈஸி. அதை பார்த்தோன்னு இந்த ஏழை ரசிகர்கள் வேணா மயங்கலாம். ஆனால் மக்கள் வாழ்வியல்ல ஒரு மாற்றமும் வரப்போறது. வாழ்வியல் நல்லா இருக்குன்னா நல்ல திட்டங்கள், சிந்தனைகள், நல்லவர்கள், வல்லவர்கள் எல்லாம் உங்க கூட இருந்ததா இந்த நாட்டுக்கு நல்லது பண்ண முடியும். அது உங்ககிட்ட இப்ப இல்ல.
அப்ப பஞ்சு டயலாக் பஞ்சு போல பறந்துட முடியுங்களா?
பஞ்சு போல பறந்துருமனே, அது நிக்கவே நிக்காது. பட்டம் வந்து கொஞ்ச நேரம் தான் பறக்கும்னே, கொஞ்ச நேரம் தான் நிற்கும். பட்டம் வாழ்நாள் முழுக்க நிக்காது.
அது
ஆனா ஒரு காத்தடிச்சா கிழிஞ்சு குப்பைக்குள்ள வந்துருங்கிறதா உண்மை.
விசில் சவுண்ட் இருக்குமே, பட்டவானா இருக்கலாம், விசில் சவுண்ட் இல்ல. அப்போ
விசில் சவுண்ட் எங்க எவ்வளவு நேரம் கேட்கும்?
விசில் ஊதுறதா
தொண்டை கிழிஞ்சு போயிடும்னே, கொஞ்ச நேரம் தான் விசில் ஊத முடியும்.
இவர் நல்லா ஊதுவார் சார்.
எது?
நேற்றைய தினம் செய்தியாளர் சந்திப்புல வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, தனியார் தொலைக்காட்சி அளித்த பேட்டியில எம்ஜிஆர் ஜெயலலிதா கருணாநிதி போல போராடி வெற்றி பெறுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லியிருக்காரு.
ஆ ம் எப்படி வெற்றி பெறுவார் சொல்லுங்க சார்? ஒரு தமிழ் தமிழ் பத்திரிகையாளரை கண்டு சந்திக்க முடியல. யாரை சந்திச்சிருக்காரு? ஒரு என்டி டிவியில உள்ளவ யாரோ ஒருத்தர் சந்திக்கிறாரு. ஆனால் ஒரு ஒரு நான் இன்னைக்கு பாருங்க எத்தனை பத்திரிகை என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்றதுக்கு இருக்கிறேன். ஏன் நீங்க தமிழ் பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேச மாட்டேங்கிறீங்க? அதை ஒரு பெருமையை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த என்டிடிவில பண்ண அந்த பத்திரிகையாளர் நமக்கு எல்லாம் பேட்டி கொடுக்குறாரு. அப்ப நம்ம என்ன அளவுல இருக்கு? அப்போ உங்களுக்கு தைரியம் இல்லை. ஒரு சார் கடைசி படம் தானே இந்த படம், ஜனநாயகம் படம் கடைசி படமா இல்லையா? அந்த படத்தை ஏன் ஒரு தமிழ் ப்ரொடியூசருக்கு கொடுத்துருக்கலாமா இல்லையா? தமிழ் ப்ரொடியூசர்களால தானே நீங்க வளர்ந்தீங்க. உண்மை இல்லை. நான் விஜய் மேல குற்றச்சாட்டு பண்ணணுங்கிறது கூட இருக்கிறவங்கள தப்பு. அதாவது இந்த படத்தை ஒரு கன்னட ப்ரொடியூசர் கொண்டு கொடுத்திருக்காரு. அந்த ப்ரொடியூசர் பேரு கூட யாருக்கு யாருக்கா தெரியுமா சார்? தெரியாது. நீங்க செய்தெல்லாம் நியாயம், தமிழுக்காக நான் செய்கிறேன், தமிழ் மக்களுக்காக. எங்க இருந்து போராடுறீங்க? முதல்ல உங்களே காப்பாற்ற முடியலையே.
சார். தமிழ் அதாவது தமிழ்
இல்ல சார், இன்னைக்கு உள்ள இதுல அவருக்கு வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சில வாக்கு சதவீதம்லாம் வந்து பதினஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய கருத்து கணிப்புகள் வெளியிடுறாங்க. இதை பத்தி எப்படி?
தேர்தல் வரட்டும் சார். சும்மா சார், இப்போ ஆதவ அர்ஜுனான்ட்டு ஒருத்தர் தெரியும், வாய்ஸ் ஆஃப் காமெண்ட் ஒரு பப்ளிக் இது பண்றதுக்கு ஒண்ணு வச்சிருக்கிறாரு. ஃபுல் பேக் ஐடி அது இதெல்லாம் வச்சுட்டு இன்னைக்கு பேக் ஐடி நிறைய வந்துருச்சு சார். யார் வேணாலும் புள்ளி, நீங்க அவரு எடுத்தா பண்ணலாம், அண்ணன் எடுத்தா பண்ணலாம், நான் எடுத்தா பண்ணலாம், என்ன புள்ளி வேணாலும் விடலாம் சார். முதல்ல மக்கள் செல்வாக்கு பிறகு நீங்க இது பண்ணுங்க. என்ன செய்திருக்கீங்க மக்களுக்கு? நீங்க ஒரு நடிகர், அவ்வளவுதான். மற்றபடி என்ன செய்துட்டீங்க இந்த நாட்டுக்கு?
சார், தமிழர் அடையாளங்களை தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் அதாவது பயன்படுத்துறாங்களா இல்ல பாதுகாக்கிறாங்களா வளர்க்குறாங்களா?
ம் இப்ப எடப்பாடி கிட்ட போய் கேட்க வேண்டியதுதான் இந்த கேள்வி.
இல்ல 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 நீங்க ஒரு சமூக சிந்தனையாளர்கள்.
இப்ப எடப்பாடியார் சமூக சிந்தனையில சொல்ற, இப்ப எடப்பாடியாரை பொறுத்த மட்டும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சார் சொன்னாரு? எங்க உயிரே போனாலும் தினகரனா உள்ள சேர்க்க மாட்டோம், அவர் ஒரு வேற்றுக்கிரகம், நாங்க ஒரு வேற்றுக்கிரகம்னாரு. இவர் என்ன சொன்னாரு? துரோகத்தின் துரோகத்துக்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா நம்ம எடப்பாடிக்கு தான் கொடுக்கலான்னு தினகரன் சொன்னாரு. சொன்னாரு டயர்னைக்குன்னு சொன்னாரு. ஊழலில் மொத்தம் உருவன்னாரு. ஒரு இளவும் தெரியாதவங்கன்னு சொன்னார். குற்றச்சாட்டுகள் சொன்னது உண்மையா இல்லையா?
இது எல்லா கட்சியிலையும் நடக்கும்.
நடக்கட்டும் சார். அப்ப நம்மளாம் மக்கள்லாம் பைத்தியக்காரனா? நான் என்ன கேட்கிறேன்னா, நம்மளும் மனுஷன் தானே. நீங்க இவ்வளவு விமர்சனம் வச்சு நீங்க ஒட்டுமொத்த முரண்பட்ட ஒருத்தர் ஒரு கூட்டணி வச்சு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேக்குறேன். இந்த நாட்டு மக்களை எப்ப பார்த்தாலும் என்ன நமக்கு மனுஷன் ஒரு நியாயம் இருக்கு இல்லையா? நீங்க எல்லாமே ஊழல் கட்சிகள்லாம் ஒண்ணு சேருவீங்க, ஊழல் அவ்வளத்தையும் பண்ணுவீங்க, திரும்ப ஒண்ணு சேருவீங்க, அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவீங்க. ஆனா நம்ம எல்லாம் அதை கேட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும். ஒரு புரட்சி கண்டிப்பா வரும் சார். நல்லவர்களும் வல்லவர்களும் ஒரு சிந்தனையாளர்களும் சீக்கிரத்துல வருவாங்க. அதுக்கப்புறம் இந்த நாட்டுல ஒரு புரட்சி கண்டிப்பாக வரும்.
அதை விஜய் செய்ய மாட்டாருன்னு நீங்க
கடைசியா வந்து சார்
விஜய்க்கு ஐயோ அவரே காப்பாத்துக்கு பிரச்சனையில இருக்காரு. சிபிஐ பிரச்சனை என்ன முடிய முடியல. கூட இருக்கவன நல்லபடியா வழி நடத்திருந்தா நாங்க இருந்தோம் சார் இருபத்தி ஏழு வருஷம். ஏதாவது அவருக்கு ஒரு சின்ன பெட்டி கேஸ் கூட அவர் மேல வந்திருக்குமா? இன்னைக்கு ரெண்டு வாரத்துக்கு ஒருக்க சிபிஐக்கு அங்கே இங்கேயுமா அலைஞ்சு திரிகிறார்.
தற்போது வந்து விஜய் சொல்லியிருக்காரு, கரூர் சம்பவத்தை குறி வச்சு என்னைய வந்து அரசுகள் வந்து இரண்டு அரசும் தாக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
யாரு அவரை குறி வச்சாங்க? சரி சார், ஒரே ஒரு கேள்வி, நீங்க பத்திரிகையாளருக்கு நான் கேள்வி, அவரு சொல்லியிருக்காரு இல்லையா, இந்த கரூர்ல மாநாடு போடணும்னு கேட்டது யாரு? யாரு? நீங்க தானே. யார் கேட்டது? மாநாடு போடணும்னு மக்கள் கேட்டாங்களா இல்ல மற்ற கட்சிகள் கேட்டாங்களா? நீங்க தான் மாநாடு போடுறேன்னு விடாப்புடியா சண்டை போட்டு கேக்குறீங்க. இந்த இடம் வேண்டான்னு சொல்றாங்க, இந்த இடம் தான் வேண்டான்னு நீங்க தான் சண்டை போடுறீங்க. இந்த டைம்ல வைக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க, அந்த டைம்ல வைக்கிறேன்னு சொன்ன டைமுக்கு வந்தீங்களா? பன்னிரெண்டு மணின்னு சொன்னீங்க. பாவம் இல்லாங்க அந்த மக்கள். எவ்வளவு நேரம்? ஏழு மணி வரை, கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் நீங்க லேட் ஆகி வாரீங்க.
எட்டு மணி நேரங்கிற நினைச்சு பாருங்க. அந்த குறுகிய இடத்துல போதிய காற்று கிடையாது, தண்ணி வசதி கிடையாது, டாய்லெட் வசதி கிடையாது. ஆனால் நீங்க சுகமா பிளைட்ல வருவீங்க, உங்களுக்கு தனி பிளைட்டு, தனி கேரன், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி அந்த கேரவனுக்குள்ள அத்தனை வசதிகள், இறங்கு ஒரு பத்து ஐம்பது அடியாட்கள், பவுன்சர்கள், உங்ககிட்ட பணம் இருக்குங்கிறக்காக நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா அந்த அப்பாவி மக்களை பற்றி ஏதாவது சிந்திச்சு பாத்தீங்களா? நீங்க தப்பு பண்ணிட்டு உங்களால அந்த நெருக்கடி உருவாகிடுச்சு. மத்தியானம் நடந்திருந்தா அந்த நெருக்கடி கம்மியாக இருந்திருக்கும். ரியல். நீங்க ஈவினிங் போனா என்னைக்கு, அன்னைக்கு சனிக்கிழமை சம்பள நாள், அத்தனை பேரும் அங்கங்க போயிட்டு வரவங்க கூடு கூடுற குழுமுகிற இடம். உள்ள நுழையும் போது கூட போலீஸ் அதிகாரிகள் சொல்றாங்க, இவ்வளவு கூட்டம் இருக்குது, எச்சரிக்கை கொடுக்குறாங்க, திரும்பி போயிருங்க, வேண்டாம், விபத்து ஏற்படும், இப்பவுமே நிறைய பேர் மயங்கி விழுறாங்க, அடிபட்டு இருக்காங்க, போயிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நீங்க என்ன செய்றீங்க? விபத்து நடக்கட்டும், அந்த விபத்து நடந்தாலும் நல்லதுன்னு நினைக்கிறீங்க. நீங்க நல்லதுன்னு நினைச்சு அந்த அந்த மாநாட்டை நடத்தி இத்தனை பேர் செத்து இருக்காங்க.
கரூர் கரூர் சம்பவத்துக்கு அப்ப விஜய் தான் முழு பொறுப்பு.
இதுக்கு யார் பொறுப்பு? விஜய் பொறுப்புங்க. இதெல்லாம் ஏன் ஒளிவு மறைவு? இந்த நலு நலுப்பி பேச்சு எல்லாம் நிறைய பேர் பேசுவாங்க, அந்த பேச்சு நமக்கு வராது. உண்மை இதுதான். நலிப்பி பேச அவரு பாருங்க, காவல் அதிகாரிகள் பொறுப்பு, காவல் அதிகாரிகள் மேல் குற்றச்சாட்டு. ஏங்க அவங்களும் மனுஷன் தானேங்க. காலையில இருந்து அவனும் சாப்பிடணும், அவனுக்கும் தண்ணி குடிக்கணும், அவனுக்கும் பாத்ரூம் போகணும், எல்லா இதையும் போட்டு உங்களுக்கு நீங்க அப்படி என்ன தேசத்தை மாத்திர போறீங்க?
ஏன் தமிழக அரசு அவர் மேல வந்து நடவடிக்கை எடுக்க முன் வர மாட்டேங்குது விஜய் மேல?
அது அவர் ஏதோ ஒரு ஒரு நடிகர் மேல நம்ம ஏதாவது கை வச்சா நாளைக்கு இந்த சமுதாயத்துல அவருக்கு ஆதரவா
கரூர் சம்பவம் நடந்து மூணு மாசம் ஆயிட்டு. இல்ல, சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணுதானே?
ஏ சார், சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணு நடந்தது.
சட்டம்
அவர் அன்னைக்கு வந்தார் சார், முதல் ஆளா வந்து நின்னார் சார். நீங்க ஓடிட்டீங்க, அவ்வளவு பேர் செத்து கிடக்குறாங்க, அவ்வளவு பேர் உயிர் போயாச்சு. நீங்க என்ன செய்யிருக்கணும்? என் உயிர், என் தமிழின மக்கள், எனக்காக வந்த கூட்டம், நான் இங்கதான் நிப்பாடி நின்றுக்கணும். என் உயிர் என் மயிருக்கு சமம் எனக்கு சொல்லியிருக்கணும். என்ன உயிர் உங்களுக்கு?
நான் சொல்ல, தமிழக அரசு ஏன் அவரை வந்து கைது செய்ய முன் வர மாட்டேங்குது?
தமிழக அரசு என்னன்னா சார், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை,
அவர்தான் குற்றவாளி நீங்க, அப்ப ஏன் அவரை வந்து கைது செய்ய முன் வர மாட்டேங்குது? தமிழக அரசு ஏன் அவங்க தயங்குது?
அவங்க மேல நடவடிக்கை எடுக்கல. சிபிஐ அதை எடுத்துக்கிட்டாங்களா சார்? இவங்க தானே சிபிஐ காணுன்னு சொன்னாங்க. நடவடிக்கை.